சோகத்தில் இருந்த விஜயை சந்தித்த தனுஷ். விஜய் கட்சி தொடங்கியதில் இருந்தே விஜயின் மேடை பேச்சுக்கள் தீயாய் இருந்து வருகிறது. அவர் இந்த அளவிற்கு அனல் பறக்க பேசுவார் என யாரும் எதிர்பார்க்கவில்லை. குறிப்பாக அரசியலில் இறங்கிய பிறகு அவரின் பேச்சு வெறித்தனமாக இருக்கின்றது. விஜய்க்கு அரசியல் எல்லாம் செட் ஆகுமா என கேள்வி கேட்டு சிலர் வாயடைத்து போயிருக்கின்றனர். ஒரு முழு நேர அரசியல்வாதியாகவே மாறி மேடைகளில் அனல் பறக்க பேசி வருகிறார் விஜய். அவரது ஒவ்வொரு பேச்சுக்களும் பரபரப்பாக போய்க் கொண்டிருந்தது. ஆனால் கரூரில் நடந்த சம்பவத்தால் தமிழகமே அதிர்ந்து போய் உள்ளது. கரூர் மாவட்டத்தில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மேற்கொண்ட பரப்புரையில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தமிழகத்தை மட்டுமன்றி நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இந்த துயரமான நிகழ்வுக்கு பிறகு விஜய் தனது சென்னை வீட்டில் முடங்கி கிடக்கிறார். இதனால் டிவிகே கட்சி ஒரு ஆபத்தான கட்டத்தில் உள்ளது. இந்த சம்பவம் அவரது அரசியல் பயணத்தில் ஒரு பெரிய சவாலை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் விஜய் ஒரு வீடியோ வெளியிட்டார். அதில் அவர் உயிரிழப்புகளுக்கு வருத்தம் தெரிவித்தார். ஒரு சதித்திட்டம் இருப்பதாக குறிப்பிட்டார். முதல்வர் ஸ்டாலினுக்கு சவால் விடுத்தார். தனது அரசியல் பயணத்தை மேலும் வலிமையாக தொடர்வதாக உறுதியளித்தார். இந்த சோகத்தில் அவர் சாப்பிடாமல் உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதாகவும் அவருக்கு நெருக்கமானவர்கள் சிலர் கூறியுள்ளனர். விஜய் சோகத்திலிருந்து எப்பொழுது வெளியாவார் என பலரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். பல பிரபலங்களும் அவருக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு ஆறுதல்களையும் கூறியிருக்கிறார்கள். சமீபத்தில் தனுஷ் அவரை சந்தித்து பேசியிருப்பதாக செய்திகள் வருகின்றன. இருவருமே நல்ல நட்பில் தான் இருந்து வருகிறார்கள். அரசியல் சந்திப்பு இல்லாமல் தனிப்பட்ட விஜயின் நெருங்கிய நட்புடனே தனுஷ் சந்தித்து பேசியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. தற்பொழுது இட்லி கடை படம் வெளியாகி ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்றுள்ளது. விஜயின் பேச்சை போலவே தனுஷின் மேடை பேச்சுக்களும் ரசிகர்களை வெகுவாக ஈர்த்து வருகின்றது. வேஷ்டி சட்டையில் சம மாசாக வந்து இசை வெளியீட்டு விழாக்களில் தனுஷ் பேசுவது ட்ரெண்டாகி வருகின்றது. குறிப்பாக கடைசியாக அவரது நடிப்பில் வெளியான குபேரா இசை வெளியீட்டு விழாவில் அவர் பேசிய விஷயங்கள் மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக மாறியது. இட்லி கடை ஆடியோ விழாவில் பேசியதும் பெரும் வரவேற்பை பெற்றது. இட்லி கடை படமும் வசூலை குவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.